This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
இவர் வந்து திருத்தணி முருகன். அப்புறம் இவங்க வந்து காஞ்சி காமாட்சி, இவங்க வந்து பைரவர், இவங்க வந்து சத்யநாராயணன், இவங்க வந்து பிள்ளையார்.
இந்த தட்டுல வந்து தண்ணி ஊத்தி அதுக்குள்ள சிவனையும் நந்தியையும் வச்சிருந்தீங்க, அதுக்கான காரணம் என்ன?
ஆமா. ஆஹ் சிவன் வந்து எப்பவுமே குளிர்ச்சியான இடத்துல வைக்கிறது ரொம்ப உத்தமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட இடம் வந்து எப்பவுமே வந்து சூடா இருக்கும். ஆஹ் எனக்கு என்னன்னா அவரை வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு இடத்துல வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால வந்து அந்த செம்பு தட்டுல அவரை வச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா வந்து திருவேற்காடுக்கு போவாங்க, அப்புறம் பெரியபாளையம் போவாங்க, பாத்திமா சர்ச்சுக்கும் போவாங்க. எல்லா மதமும் ஒரே மதம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துருக்காங்க. திருத்தணிக்கு போய் எனக்கு நிறைய நல்லது நடந்ததை விட நான் மத்தவங்களுக்கு பார்த்து சில பேர் அங்க அழுதுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இல்ல முருகன் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு வர்றதாகட்டும், என்னால முடிஞ்ச காசு உதவி பண்ணிட்டு வர்றதா இருக்கட்டும், முருகன் வந்து நம்ம மூலியமா சிலதெல்லாம் பண்ண வைக்கிறாருன்றது வந்து ஒரு பெரிய பாக்கியமா எடுத்துப்பேன். இவ்வளோ காலம் வந்து எவ்வளோ விஷயங்கள் எதிர்கொண்டு வந்திருக்கேன். ஆனா என் சிரிப்பு மாறவே இல்லை. அது கடவுள் கொடுத்த பாக்கியம் தானே. மத்த தெய்வங்கள் கிட்ட போய் சேவிச்சு ஒண்ணு ஒண்ணு கிடைக்கிறதுக்கும் முருகன் கிட்ட நீங்க சேவிக்கிறதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தொடங்குறேன்னா நம்ம அந்த ஊ போட்டு தொடங்குவோம். ஆஹ் நான் சின்ன வயசுல இருந்தே எனக்குமே அது ஹேபிட். அதனால முதல் எந்த காரியம் தொடங்கும் போதும் விநாயகரோட சுதி சொல்லி தான் பண்றது. நான்லாம் அன்னைய தினம் வரும்போது காஞ்சி காமாட்சியோட படம் போட்டு ஹாப்பி மதர்ஸ் டேன்னு போட்டுருவேன்.
ஆரோஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட வந்து பார்த்தீங்கன்னா peranmai saranya அவர்கள் தான் இருக்கும். ஸோ அவங்களோட ஆஃபீஸுக்கு தான் நான் வந்து வந்திருந்தேன். ஸோ என்னன்னா ஆஃபீஸ் ஏறி நான் ஒரு ஸ்டூடியோ அப்படின்னா எப்படி இருக்குன்னு எதிர்பார்த்தேன்னா, வரும்போதே முன்னாடி ரெண்டு மைக் இருக்கும், இல்லை நிறைய ஒரு பெரிய பெரிய செட்டப்லாம் இருக்குன்னு நினச்சி தான் நான் உள்ள வந்தேன்.
ஆ.
ஆனால் வந்து பார்த்ததுலேருந்து பார்த்தா முன்னாடி வந்து ஒரு சிவன் சிலை, அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் சாமி, மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரிச்சுலாம் ஏதோ கயிறுலாம் கட்டி தொங்க விட்டுருந்தீங்க.
ம். <laughs>
ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு இது ஆஃபீஸா இல்லை எதுவும் நம்ம வந்து இந்த பூஜை பண்ற இடத்துக்குள்ள வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள வந்து பார்த்தாலும் எல்லா இடத்துலயுமே அங்கங்க ஒரு காட் அது இருந்துச்சு.
ம்.
ஸோ இந்த கடவுள் நம்பிக்கை, இந்த கடவுள் மேல வந்து இவ்வளோ பெரிய ஒரு லவ் அப்படிங்கிறது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எங்க இருந்து வந்துச்சு?
யாருமே இல்லாத போது அவர் மட்டும்தான் இருந்தாரு. கடவுள் மட்டும்தான், பிரபஞ்சம் மட்டும்தான். வேற வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்து எதுவுமே இருந்ததே கிடையாது எனக்கு. மனுஷங்க வந்து அவ்வளோ நம்பிக்கை கொடுத்ததே இல்லை. கடவுளை தாண்டி யாரும் கொடுத்தது கிடையாது. அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் எல்லாருக்குமே வேணும் அப்படின்னு. ஏன்னா நீங்க வரவங்க எல்லாருமே ஒரு ஃபோன்ல பேசிட்டு வருவாங்க, டிராஃபிக்ல இருக்கும், அப்புறம் வீட்டுல சண்டை போட போட்டு வரலாம். ஆனா இங்க புஷ்கரா ஸ்டுடியோஸ்க்குள்ள வந்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அமைதி வரணும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் நடராஜ சிலையில இருந்து எல்லாமே அந்த கலர் கான்ட்ராஸ்ட் கூட அந்த மாதிரி பார்த்து பார்த்து வச்சேன்.
ஸோ அதே மாதிரி உங்களோட பூஜை அறையிலையும் போய் பார்த்தேன் நான்.
ம்.
ம்.
ஸோ அவ்வளோ சாமி வச்சிருந்தீங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த மஞ்சள்லாம் வந்து கட்டி வச்சு வராகி அம்மனுக்கு போட்டிருந்தீங்க.
<laughs> ஆமாமா. ஆமா.
ஸோ அதெல்லாம் விட இந்த தட்டுல வந்து தண்ணி ஊத்தி அதுக்குள்ள சிவனையும் நந்தியையும் வச்சிருந்தீங்க.
ஆமா.
அதுக்கான காரணம் என்ன?
ஆ சிவன் வந்து எப்பவுமே குளிர்ச்சியான இடத்துல வைக்கிறது ரொம்ப உத்தமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட இடம் வந்து எப்பவுமே வந்து சூடா இருக்கும். நீங்க திருவண்ணாமலை போயிருந்தீங்கன்னா தெரியும். அவரை அவர் உள்ள போய் மூலவரை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூடா இருக்கும் அந்த இடம். ஆனா வெளியில வந்தீங்கன்னா குளிர்ச்சியா தெரியும். ஆஹ் எனக்கு என்னன்னா ஆம், அவரை வந்து ஒரு குளி குளிர்ச்சியான ஒரு இடத்துல வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால வந்து அந்த செம்பு தட்டுல அவரை வச்சிருக்கேன்.
ஆனா அந்த உள்ள இவ்வளோ போட்டோஸ் இருக்கு.
ஆமா.
எனக்கு அது கடவுளோட பேர் எனக்கு தெரியல.
ம். ஆமா.
ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டேன் டைரக்டா.
ம். ம். ம்.
மித்த கடவுள்லாம் யாரு, அவங்க கூட எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத நீங்க எனக்கு அந்த இடத்துல வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா சொல்றேன்.
ஸோ நம்ம அங்க போய் பார்க்கலாம்.
கண்டிப்பா சொல்றேன். சரி.
ஆக்சுவலா எனக்கு இந்த இடம் வந்து உண்மையிலேயே ஒரு மாதிரி காமா இருக்கு.
ம்.
இவ்வளோ காட்ஸ் வச்சிருக்கீங்க. எனக்கு உண்மையா சொல்லணும்னா ஒரு சில காடோட நேம் எனக்கு நல்லா வந்து டக்குன்னு சொல்லிடுவேன். ஸோ இவங்கள யாரு, இவங்களுக்கும் உங்களுக்கு அந்த ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு? ஏன்னா ஒரு காட் நம்ம பிடிக்காம அந்த இடத்துக்கு நம்ம வந்து வைக்க மாட்டோம்.
<laughs>
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும்ல.
ம்.
ஸோ அப்படி நீங்க ஒவ்வொன்றா சொல்ல போறீங்க. ஒவ்வொருத்தர் நேம், இவரை நான் எங்க வாங்கினேன், எதுக்காக வாங்கினேன் அப்படின்ற ஒரு ரீசன் இருக்கும்ல.
இவர் வந்து திருத்தணி முருகன். அப்புறம் இவங்க வந்து காஞ்சி காமாட்சி. இவங்க வந்து பைரவர். இவங்க வந்து சத்யநாராயணன்.
சத்யநாராயணன்னா
<laughs> பூஜை பண்ணுவோம். ஆஹ் நம்ம வந்து ஆஹ் பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்றது வழக்கம். பிஸ்னஸ் பண்றவங்க, தொழில் ரீதியா இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜைன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அவரை தனி படத்துல வச்சு பண்ணுவாங்க.
ம்
ஆஹ் பண்ணா இப்ப சில பேருக்கு வந்து அரசாங்க வேலையில வரணும், இல்ல அரசாங்க ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா சத்யநாராயணன் பூஜை பண்ணுவாங்க.
ம் Okay, super.
இவங்க வந்து பிள்ளையார்.
ஆ தெரியும்.
அப்புறம் மீனாட்சி அம்மன்.
ஓகே, இந்த வளையல் எதுக்கு?
அது வந்து இப்ப கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
இல்ல கோவிலுக்கு நம்ம வளையல் கொடுத்தோம்னா சுவாமிக்கு திருப்பி கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு வச்சிருக்கேன்.
ம் அந்த இது வந்து ஓகே.
அப்புறம் முருகரோட வேல் இருக்கு, கிருஷ்ணர் இருக்காங்க.
வேல் இவங்க
இவங்க வந்து பைரவர்.
ஓகே ஓகே ஆ
<laughs> ஆஹ் பைரவரே வந்து குபேர பைரவர்னு சொல்லுவாங்க.
ம்
அவரை வந்து வச்சிருக்கேன். அப்புறமா வந்து வாராகி அம்மன் உங்களுக்கு நீங்க சொன்னீங்க.
ஆ சொன்னது ஓகே, குட்.
அப்புறம் மாதாங்கி இருக்காங்க.
ம்
மாதாங்கி வந்து தசமகா வித்யான்னு சொல்லுவாங்க. அதுல பத்து தேவிஸ் இருப்பாங்க. அதுல வந்து இவங்களும் வருவாங்க, மாதாங்கி தேவி.
ஓகே ஓகே.
அப்புறம் சிவகாமி இருக்காங்க.
ஆ
அப்புறம் சர்பம் இருக்காங்க.
ம் சிவன், இதுதான் ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட கேட்டது.
அப்புறம் நீங்க கேட்ட மாதிரி சிவன் இருக்காங்க. ஆமா. ஆஹ் அப்புறம் முருகரோட கிரீடம் இருக்கு.
ம் இது ம் ம்
ஆமா, பழமுதிர்ச்சோலையில வந்து இருப்பாங்க. அப்புறம் குரு பகவான். அப்புறம் எனக்கு வந்து நிறைய சித்தர் கோவில்களுக்கெல்லாம் போறதுனால சித்தரோட படம் இருக்கு.
சித்தரோட இதெல்லாம் வந்து வாங்கி வச்சது.
படம் இருக்கு. அப்புறம் எங்க ஐயாவோட பாதமும் வந்து இருக்கு.
சூப்பர். ஸோ நீங்கள் எவ்வளவு நேரம் இந்த இடத்துல உங்களை அறியாமலே டைம் ஸ்பெண்ட் பண்ணது உண்டு?
ம்.
நம்ம ஒரு சில நேரம் வந்து ஒரு மாதிரி ஒ- ஒ- ஒரு பேடா ஃபீல் பண்ணோம்னா டக்குன்னு போயிட்டு நம்மளோட பூஜை அறையில போய் உட்காந்துருவாங்க, ஒரு மாதிரி அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்க அதிகபட்சமா எவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்து இருந்தது உண்டு?
ஸ்டூடியோ ஆரம்பிச்ச புதுசு. நிறைய பேர்கிட்ட வந்து வேலையை வந்து நாங்கள் கேட்குறோம். ஆனால் யாருமே வந்து டக்குன்னு வரலை. ஏன்னா புது ஸ்டுடியோன்றதுனால நம்பலை. ஒரு நாள் வந்தேன். வந்துட்டு இங்கே ரொம்ப நேரம் உட்காந்து உட்காரல, இங்கே நின்றுட்டு ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்டுடியோ வச்சுட்டோம் அப்படின்னு. அந்த நினைவு இருக்கு.
இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே டிவோஷனல் ஃபுல் இங்க இருந்தாரு.
ஆமா, கஷ்டமோ சந்தோஷமோ இல்லை திடீர்னு ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு ப்ராஜெக்ட் வந்துருச்சுன்னா கூட கடவுளே இந்த ப்ராஜெக்ட் வந்துருச்சு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம் சூப்பர். ஸோ அதே மாதிரி இந்த கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது அஹ், சின்ன பிள்ளைல இருந்தே வந்ததா, இல்லை நடுவுல நமக்கு வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஒரு காட் வந்து நமக்கு வந்து இப்படி இருந்திருந்த மாதிரி ஆனதா?
ம். ம். குட்டி வயசுல இருந்தே, சின்ன வயசுல இருந்தே.
சின்ன பிள்ளைல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்.
ஆமா, சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா வந்து ஆம், திருவேற்காடுக்கு போவாங்க, அப்புறம் பெரியபாளையம் போவாங்க, அப்புறம் ஃபாத்திமா சர்ச்சுக்கும் போவாங்க. ஸோ எல்லா கடவுளும் எல் எல் எல்லா மதமும் ஒரே மதம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துருக்காங்க. அப் அதனால நான் கோடம்பாக்கம் ஏரியால வடபழனியில இருந்தனால முருகர் சன்னதிக்கு நிறைய போயிருக்கேன். வடபழனி முருகர் சன்னதிக்கு, அப்புறம் அம்மன் சன்னதிக்கு அப்படின்னு. குட்டி வயசுல இருந்து அது இருக்கிறதுனால புதுசா எதுவும் வரல.
ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய கடவுள்கள் நம்ம எதாவது வச்சிருந்தாலும் நமக்கு க்ளோஸ் டு the ஹார்ட்னு ஒன்று இருக்கும்.
ம். ம்.
ஏதாவது ஒன்றா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம அவங்களோட பேரை தான் சொல்லுவோம். அந்த மாதிரி என்ன கடவுளை வந்து நீங்க அதிகமா வந்து லைக் பண்றது?
ஆ. என்னோட குரு பரஞ்சோதி பாபா, அவரை எப்பவுமே நினைக்கிறது உண்டு. அப்புறம் அதுக்கு நிகரா முருகரை நினைக்கிறது உண்டு, திருத்தணி முருகர்.
ஸோ இந்த கடவுள் நம்பிக்கை வந்து உள்ள ஆட்கள் கிட்ட நான் எப்பயுமே கேட்கிற ஒரு கேள்வி, ஏன்னா அதிகமா கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதன் மூலியமா ஏதோ ஒன்று நல்லது நடந்திருக்கும், ஒருவேளை கடவுள்னாலதான் இது நடந்துச்சோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சது உண்டு.
ம். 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 ம்.
அந்த மாதிரியான இன்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கும் உங்க லைஃப்ல?
ம். எல்லாமே அவர் மூலியமா தான். இந்த ஸ்டூடியோல இருந்து என் வாழ்க்கையில இவ்வளவு முன்னேற்றமானது எல்லாமே வந்து கடவுள் தான்.
ஸோ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு வந்து மறக்க முடியாத ஒண்ணு, ஆஹ் இப்போ காடை வந்து ப்ரே பண்ணும் போதா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒண்ணு இது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சோம் ஆனா அது நடந்திருக்கு பாரு, அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா உங்க லைஃப்ல?
ம். ம். நான் ஒரு ஆறு வருஷம் பிரேக்குக்கு அப்புறம் வரும்போது நான் நினைச்சு கூட பார்க்கல நான் ஸ்டூடியோ வந்து நிறுவுவேன், அது மூலியமா வந்து எனக்கு கீழேயுமே வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வந்து தருவேன்னு நான் நினைச்சு பார்க்கல. அது எல்லாமே வந்து கடவுள் செயல் தான்.
ஸோ அதிகமா எந்த கோயிலுக்கு போறது உண்டு நீங்க? இங்கேயா இருக்கட்டும் இல்ல ஃப்ரீ டைம்ல இருக்கட்டும் அந்த மாதிரிலாம்?
திருத்தணி தான். ஏன்னா ஏன் சிரிச்சேன்னா எல்லா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் திருத்தணி தான் ஆல்மோஸ்ட் மேக்சிமம்.
திருத்தணி. ஆஹ் திருத்தணி மட்டும்தான் மேக்சிமம் போறது உண்டு.
ம்.
ஓகே, இந்த விரதம் இருக்கிறது ஆஹ் அதெல்லாம் வந்துட்டு எப்பயுமே கரெக்டா ஃபாலோ பண்ணி அதுக்கேத்தாப்புல இது பண்ணிடுவீங்களா எல்லா கடவுளுக்கும்?
ம். ஆ இப் இப்போ நான் விரதத்துல தான் இருக்கேன்.
அப்படி இன்னைக்கு விரதம்?
ஆமா, இப்போ விரதத்துல தான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ காப்பு கட்டியிருக்கேன்.
ஆ பார்த்தேன் நான் வந்துட்டு வந்தோடனே நான் நோட் பண்ணேன்.
ஆ ஆமா.
ஓகே, அப்ப இந்த ஸ்டூடியோ இப்படி இருக்குதுல்ல எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்றத நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
தப்பில்ல. ஓகே.
ஸோ இப்போ சினிமா இதெல்லாம் தாண்டி சினிமாக்குள்ள ஏதாவது ஒரு செயல்கள் நீங்க பண்ணும்போது ஸோ இதுவும் நம்ம வந்து காடு தான் வந்து காப்பாத்தினதா அப்படி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு இருக்கா இப்போ அப்படின்னு?
ம். ம். எண்ண ஓட்டங்கள்.
ம்.
இப்போ எல்லா நேரத்திலயுமே நம்ம வந்து நேர் திசையில தான் வந்து சிந்திக்கணுன்ற அவசியம் கிடையாது. நெறைய தப்பான முடிவுகளும் எடுப்போம். அந்த தப்பான முடிவுகள்லாம் எடு எ- எடுக்கிற ஆள் தான். ஏன்னா நான் கேரக்டர் வைஸ் வந்து நானுமே ஸ்டெடி மைண்ட்லாம் கிடையாது. பட் அவ்வளோ தூரத்தையும் தாண்டி வந்து இப்போ ஒரு நிலையான ஒரு மன நிலையில இருக்கேன்னா அதுக்கு வந்து கடவுளும் பிரபஞ்சமும் பல தடவை உதவி இருக்காங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க உள்ள உங்களோட பூஜை அறையை பார்க்கும்போதுமே அவ்வளோ காட்ஸ் இருந்துச்சு.
ம். ம்.
வாராகி அம்மன் இருந்துச்சு, காளியம்மன் நிறைய இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ எல்லாத்துக்குமே இப்போ தனித்தனி நாட்கள் இருக்கும்ல, இவங்கவங்களுக்கு இந்தந்த உகந்த நாட்கள்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. ம்.
அப்படி பார்த்தா அதுல வாரத்துல ஏழு நாளுமே அதுல முடிஞ்சு போயிடும்.
<laughs> இல்லைங்க, நாங்க தனித்தனி நாட்கள்னு எதுவுமே வந்து பிரிச்சு பாக்குறது இல்ல. ஏன்னா ஸ்டூடியோன்றது வச்சிருக்கிறதுனால டெய்லியுமே அவங்களுக்கு வந்து காலையில உணவு படைச்சிடுவோம். அப்புறம் அந்த பூஜை முறைகள்லாம் காலையில வந்து இங்க வேலை செய்யறவங்க வந்து கரெக்டா வந்து பண்ணி கரெக்டா பண்ணிடுவாங்க. அதை தவிர்த்து புதுசா வர எதனாச்சும் யூனிட் இருந்தாங்க பூஜை போடணும் அப்படின்னா இங்கேயே கூட பூஜை போட்டுப்பாங்க நிறைய பேரு.
ம். வேற எதுவும் வெளியிருந்து கொண்டு வர தேவையில்லை.
ஆஹ் எதுவுமே கொண்டுட்டு வர தேவையில்ல.
ஆக்சுவலி ஆக்சுவலாக அந்த ஸ்டூடியோல டப்பிங்கை தாண்டி நீங்க பூஜை பண்றதுக்கு எந்த ஒரு பொருட்களும் வெளியே இருந்து எடுத்துட்டு வரணும்னு அவசியமே கிடையாது.
ஆமா, ஒரு பாசிட்டிவ் வைப்.
எல்லாமே இங்கேயே தான் இருக்கும்.
புஷ்கராக்கு வந்தா அழகா பூஜை போட்டுட்டு அந்த நியூ பிகினிங் அப்படியே ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ அந்த இப்போ நான் எனக்கு என்னன்னா இவ்வளோ கடவுள் இருக்கு.
ம்.
இப்போ நான் ஒரு கடவுளா சொல்றேன்.
ம்.
இப்போ சிவன் அவர்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? இப்போ சிவன் அவர்களை பத்தி சொல்லும் போது அந்த ஒரு கனெக்ட், அந்த ஒரு இது அப்படின்னா தோணும் உங்களுக்கு?
ம். ஆதி கடவுள், ஆஹ் அண்ட பிரபஞ்சமும் அவருதான்.
இப்போ அதே மாதிரி உள்ள வராகி அம்மன் வச்சிருந்தீங்க. ஸோ அதை எப்படி கனெக்ட் பண்ணிப்பீங்க நீங்க?
ம். வீரம். ஒரு ஒரு பெரிய ஒரு போர்க்களத்துக்கு போனாலும் சரி, இல்ல உங்க மனசு ரொம்ப போர்க்களமா இருந்தாலும் சரி, வராகி அம்மனை கும்பிட்டா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் முருகன் வச்சிருந்தீங்க.
குழந்தை. எனக்கு அவர் குழந்தை மாதிரி. நான் நான் நானுமே அவர்கிட்ட குழந்தை மாதிரி தான் நடந்துப்பேன். அவரை எப்ப பார்க்கும் போதும் அவர் குழந்தை மாதிரி தான் தெரியும். இன்னொன்னு, மத்த தெய்வங்கள் கிட்ட போய் சேவி சேவிச்சு ஒண்ணு ஒண்ணு கிடைக்கிறதுக்கும் முருகன் கிட்ட நீங்க சேவிக்கிறதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா ஆஹ் அவர் வந்து நம்ம நீங்க எப்படி ஃப்ரெண்டு மாதிரினால ஒரு நண்பன் மாதிரி பழகலாம், இல்ல ஒரு குழந்தை மாதிரி, அப்பா அம்மாவா எல்லாமாவுமே அவர் இருப்பாரு.
ஸோ அப்போ அந்த முருகன் கோயிலுக்கு அடிக்கடி நீங்க போயிடுவீங்களா?
ம்.
எப்பயுமே போயிட்டு பிரசாதம் சாப்பிட்றது வந்து எல்லாமே
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே. அது எப்படி நம்ம வீட்டுக்கு போற மாதிரி எல்லாம் போயிட்டு வந்துருவேன்.
ஆஹ் போயிட்டு இது அங்க ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா உங்களுக்கு?
போயிட்டு நல்லா சேவிச்சுட்டு வருவேன்.
ஓகே, நமக்கு வந்து தெரியாத நபர்கள் மூலியமா பேசுறதா இருக்கட்டும், இல்ல யாருன்னே தெரியாது, ஒரு சிலருக்கு வந்து இந்த கடவுள் காட்சி அளிப்பார்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்தது உண்டா உங்களுக்கு?
ம். ம். எனக்கு திருத்தணிக்கு போய் எனக்கு நிறைய நல்லது நடந்ததை விட நான் மத்தவங்களுக்கு பார்த்து எனக்கு சில பேர் அங்க அழுதுட்டு இருப்பாங்க. முருகன் கிட்ட சில விஷயம் கேட்டுட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க நிமிஷம் அவங்க கிட்ட போயிட்டு, இல்ல முருகன் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு வர்றதாகட்டும், என்னால முடிஞ்ச காசு உதவி பண்ணிட்டு வர்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது நான் நினைப்பேன், முருகன் வந்து நம் மூலியமா சிலதெல்லாம் பண்ண வைக்கிறாருன்றது வந்து ஒரு பெரிய பாக்கியமா எடுத்துப்பேன்.
ஸோ இப்போ அதே மாதிரி நீங்க கோயிலுக்கு போயிட்டு அங்க போய் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஸோ அதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தது உண்டா?
ம். ம்.
இல்ல போயிட்டு யாரோ ஒரு தெரியாத நபரை மீட் பண்ணி அது உங்க லைஃப்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கும், அந்த மாதிரி ஏதாவது நடந்தது உண்டா உங்களுக்கு?
ம். தெரியாத நபர் இல்ல. ஆனா இப்ப சமீபமா நான் போனேன்னா, எல்லாரும் வந்து முகம் வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு, சிரிச்ச முகமா இருக்கீங்க, பாசிட்டிவா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கிருந்து பார்த்துட்டு வரும்போது. ஆம், நெறைய பேர் வந்து ரொம்ப தெரிஞ்ச முகமா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நல்லா பேசுவாங்க.
ம் ம்.
அதெல்லாம் வந்து நடக்கும். அ அப்போ நான் நினைப்பேன், நம்மளுக்கு வந்து பெருசா ஃபேமிலியா யாரும் இல்ல. பட் ந இவங்க எல்லாம் அத சொல்லும்போது ஒரு கடவுள் சன்னதியில அது எனக்கு வந்து ஒரு பெரிய குடுப்பனையா இருக்கும்.
ஸோ அடுத்து வந்து விநாயகர், ஏன்னா எல்லா இடத்துலயும் வச்சிருக்கீங்க.
ஆ.
விநாயகரை எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணிருக்கீங்க?
முழு முதல் கடவுள். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தொடங்குறோம்னா நம்ம அந்த ஊ போட்டு தொடங்குவோம். ஆ நான் சின்ன வயசுல இருந்தே எனக்குமே அது ஹேபிட். அதனால முதல் எந்த காரியம் தொடங்கும் போதும் விநாயகரோட சுதி சொல்லி தான் பண்றது.
அதே மாதிரி உள்ள உங்களோட ஒரு பாதம் ஒன்று வச்சிருக்கீங்களா, அது என்னது அது ஆக்சுவலி?
ஆமா. அது என்னோட குருவோட பாதம்.
ம்.
ஆ என்னோட குரு பரஞ்சோதி பாபா வந்து வடபழனியில இருந்தாரு. இப்போ சித்தி ஆயிட்டாரு. ஆம், அவ- அவரு வந்து என்னோட வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய மிராக்கிள். ஏன்னா நான் லைஃப்ல ஒண்ணுமே இல்லாத போது அவர்கிட்ட அவ- அவர் அவர் அப்ப இருந்தாரு, சொரூபமா இருந்தாரு. ஸோ நிறைய விஷயம் மாத்தி கொடுத்தாரு. அதனால அவரோட பாதத்தை வந்து ஸ்டுடியோல வச்சிருக்கேன்.
ஸோ உங்களோட இந்த இந்த ஆன்மீக பயணத்துல ஒரு மறக்க முடியாத அனுபவம்னா என்ன சொல்லுவீங்க?
ம்.
என்னோட ஆன்மீக பயணம், நான் இவ்வளவு வருஷம் நீங்க வந்து ஆஹ் குழந்தையில இருந்தே ஆன்மீகத்துல அதிகமா இருக்கீங்க, இப்போ அளவு கடந்த ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போயிருக்கீங்களா?
ம்.
ஸோ இதுல ஒரு மறக்க முடியாத தருணம் ஒண்ணு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சிரிப்பு தான்.
சிரிக்கிறீங்க.
இல்ல, சீரியஸா என்னோட சிரிப்பு தான். எதுலயுமே மாறவே இல்லை. ஏன்னா நீங்க வந்து வருஷங்கள் ஆக ஆக, நாட்கள் ஆக ஆக, இங்க நடக்கிற நிறைய ஒரு நே எதிர்மறையான நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்ல இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம முகம் மாறிடும், நம்ம வாடிடுவோம், நம்ம சிந்தனைகள் மாறிடும், எல்லாமே இருக்கு. ஆனா இவ்ளோ காலம் வந்து எவ்வளோ விஷயங்கள் எதிர்கொண்டு வந்திருக்கேன். ஆனா என் சிரிப்பு மாறவே இல்லை. அது கடவுள் கொடுத்த பாக்கியம் தானே.
Super super.
<laughs>
அதே மாதிரி ஆஹ் நிறைய கடவுள் உள்ள வச்சிருந்தீங்க.
ம்.
எனக்கே கடவுளோட பெயர்கள் வந்து அதிகமா தெரியாது. ஆனா நீங்க அது என்னென்ன கடவுள் அப்படின்னே தெரியல.
<laughs>
குட்டி குட்டி பொம்மையில இருந்து பெரிய பெரிய போட்டோஸ் வரைக்கும் எல்லாமே வச்சிருந்தீங்க.
ஆமா. ம்.
இவ்வளோ கடவுள் மேல அந்த ஒரு அன்பு அப்படிங்கிறது எப்படி வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகுது ஆக்சுவலா?
சொந்தக்காரங்க மாதிரி தான். மனுஷங்க வந்து உங்களுக்கு ஒரு குடும்பம் கொடுக்கலன்னா நம்ம ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கா போகும்போது ஆஹ் இவங்க வந்து நம்ம மாமா, நம்ம சித்தப்பா, அப்படி அப்படியே ஒவ்வொரு கோவில்ல இது பண்ணுவோம். நல்லா அங்கங்க போகும்போது ஒவ்- ஒவ்வொரு சி- சில பேர் ரொம்ப அப்படியே க்ளோஸ் டு the heart வந்துருவாங்க. இப்ப திருவண்ணாமலை போகும்போதும் சரி, கா காஞ்சி காமாட்சி கிட்ட போகும்போதெல்லாம் அப்படிதான். நான்லாம் அன்னைய தினம் வரும்போது காஞ்சி காமாட்சியோட ப- படம் போட்டு ஹாப்பி மதர்ஸ் டேன்னு போட்டுருவேன். <laughs> ஸோ இது உண்டு எனக்கு பழக்கம்.
ஆம், அதனால கடவுள் நிறைய பேர் வைக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. எனக்கு ஸ்டூடியோல அந்த ஃபெசிலிட்டி இருந்தது, அந்த இடம் இருந்தது, அதனால வச்சிருக்கேன்.
ம்.
அது அவங்க அவங்களோட நம்பிக்கையும் பொறுத்து இருக்கு. ஆனா இஷ்ட தெய்வம்னு சில பேருக்கு இருக்கும், கண்டிப்பா இருப்பாங்க.
ம்.
இருந்தா அது உத்தமம், நல்லது.
ஸோ உங்களோட இஷ்ட தெய்வதை வந்து முருகன் தான்.
அஹ் முருகன் தான் ஆல் டுகெதர் அவள் தான் வராரு.
எல்லாமே வந்து ஃபுல் எல் எல்லாமே வந்து முருகன்.
ஆமா.
ஸோ இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த பிரேக் டைம்ல ஃபுல்லா, அதாவது நீங்க சொன்னீங்களே ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பிரேக்ல இருந்தேன்னு சொல்லிட்டு, அந்த டைம்ல இந்த கடவுள் நம்பிக்கைன்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு ஆக்சுவலா?
ம். ம். நான் டெய்லியுமே கோவிலுக்கு போயிடுவேங்க.
ஆ.
அதுதான் சொல்றேன், இப்ப யூடியூப் இருக்கிறதுனால தெரியுது நான் கோவிலுக்கு போறேன். இன்ஸ்டால நான் வந்து சுத்தமா ஆஹ் என்ன சொல்றது, ஒரு நிலையான இடத்துல இல்ல, ஃபுல் ஒரு ஆம், இருட்டான ஒரு வாழ்க்கையில இருக்கும் போது ஒரு நாள் கூட கோவிலுக்கு போறதை நிறுத்துனது கிடையாது. ஈவினிங் ஆச்சுன்னா டெய்லியும் ஒரு கோவிலுக்கு போயிடுவேன். என் கஷ்டங்கள் எல்லாம் அங்க சொல்லுவேன். ஆனா நிறைய பேர் வந்து நினைப்பாங்க, அம், நம்-, நமக்கு வந்து நிலையான ஒரு இடமே இல்லை, ஆனா அங்க கோவிலுக்கு போய் மட்டும் உங்களுக்கு என்ன ஹேப்பன் ஆச்சு அப்படின்னு. நான் உங்களுக்கு வந்து உதாரணம், நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு நம்ம வந்து நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு தகுதியான இடம் இருக்கும்.
அதே மாதிரி இப்போ நம்ம நல்லது ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கும்போது கடவுள் நினைக்க மாட்டாங்க.
ம். ம். ஆமா.
நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, ஏதோ ஒண்ணு தப்பு நடக்க போகுதுன்றப்பதான் அந்த இடத்துல வந்து கடவுளை கூப்பிடுவாங்க.
ம்.
அப்பதான் வந்து கடவுள் கண்ணுக்கே தெரியவாருலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கு? நீங்களும் அதே ஃபார்மேட்டை தான் யூஸ் பண்ணிருக்கீங்களா இல்ல எப்படி?
நம்ம விழுந்தாலும் எந்திரிச்சாலும் முருகா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அஹ் நான் வந்து கஷ்ட காலத்துலயும் சரி, நான் நல்லா வளர்ந்த பிறகும் சரி, எப்பவுமே வந்து கோவிலுக்கு போறதையோ இல்லைன்னா மத்-, மத்தவங்களோட க-, ந-, நல்லது சொல்றதையோ இல்ல ஸ்பிரிச்சுவலா நீங்க வாங்கன்னு சொல்றதோ அதை நிறுத்ததெல்லாம் கிடையாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க கடவுள் வந்து வியாபார நோக்குல வந்து இது பண்றாங்க, ஆம், இல்லைன்னா வந்து அவங்கவுங்க மதத்தை சார்ந்து அவங்க உயர்த்தி பேசுறாங்க அப்படின்னு. இயற்கையை நீங்க எப்படி வந்து மதத்தை சார்ந்தெல்லாம் பிரிக்க முடியும்? இயற்கையும் கடவுளும் ரெண்டுமே ஒண்ணுதான். அதை நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.